விவசாயம் எல்லாம் சேத்துல காலை வச்சாதான் உங்களை போல முதலாளி எல்லாம் சோத்துல கையை வைக்க முடியும்.
இந்த வருஷம் நானும் உரம் வீச போகிறேன். ஆள் கிடைக்காததுனால ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
தம்பி மருந்து அடித்தா அடுத்தது உரம், மருந்து அடிக்க ட்ரைனிங் கொடுத்தாச்சு, இப்போ உரம் அடிக்கிறதுக்கு ட்ரைனிங் கொடுக்க போகிறேன்.
ஆமாம்,
எங்களை மாதிரி விவசாயம் எல்லாம் அழிஞ்சிட்டா வாழ்கிற மக்கள் விண்வெளியில் எப்படி மாத்திரை போட்டுக்கிட்டு சாப்பிட்றாங்களோ அதே மாதிரிக்க மாத்திரையை போட்டுக்கிட்டு இருக்க வேண்டியது தான், சாப்பாடு இல்லாமல். அதனால் விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் எந்த அரசு வந்தாலும் கொடுக்க பாருங்க.
இல்லை, இதெல்லாம் பூச்செடி நட போகிறோம். வயலில் நட போகிறோம். காய் காய்ச்சின்னா அவங்களுக்கு கொடுக்குவோம். மக்களே வெந்தாச்சு, இப்போ உரம் அடிக்க வராங்க.
வயலுக்கு வந்து உரம் வீசுறதுக்கு இப்போ வந்திருக்கிறோம். இதான் களைக்கொல்லி அடித்து முத முதல்ல இப்போ தான் யூரியா மட்டும் தான் கொடுக்க போகிறோம். ஏன்னா தண்ணி தட்டுப்பாடாக இருக்குது, நம்ம ஆற்றுல தண்ணி வரல பாம்பனி ஆற்றுல. அதனால் யூரியா மட்டும் வீச போகிறோம். அடிமரம் உரமாக வீசினோம்னாக்கா காஞ்சி போயிடும் தண்ணி இல்லாமல். மழையும் வரல, சுத்தமாக மழையும் வரல. நேற்று லேசாக வந்து பொழுதோட தூரிட்டு போட்டு போயிருக்குது, மழை இல்லை. அதனால் இப்போ யூரியா மட்டும் தான் வீச போகிறோம் வயலுக்கெல்லாம்.
நான் பாருங்க, ஒரு பக்கம் அறுத்து இருக்கு, ஒரு பக்கம் பச்சையாக இருக்குது, ஒரு பக்கம் தரிசாக கிடக்கு.
இந்த பக்கம் பாருங்க, ஒரு பக்கம் அறுத்து இருக்குது, ஒரு பக்கம் தரிசாக இருக்குது, ஒரு பக்கம் நாற்று விட்டுருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு 2 போர் இருக்குது. போர்னால இவங்க சாகுபடி பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்களுக்கு போர் போட்டிருக்கிறோம், ஆனால் கரண்ட் சப்பளை இல்லை 3 வருஷமாக. இல்லை அவனுக்கு சுற்றி கொண்டே வயலில் வச்சுருந்தப்ப தூரமாக தான் போகணும். அது 4 வயல் கிடப்ப போகணும். அங்கே
மாமா நீ வரியா?
இல்லை எங்கள் மட்டும் எடுத்து கொடுத்தானே வண்டியில் பாரு இருக்கானு.
இதெல்லாம் எங்கள் ஊரு ஓட்டை பாருங்க. மீனெல்லாம் விரா மீன்லாம் இருக்கும்ல, எல்லாம் பாம்பெல்லாம் இருக்கும். அதான் பாருங்க, என்னால் கடக்கு மாதிரி தெரியுது. தாத்தா திருட வராங்க. மக்களே, அவன் இப்போ பில்லு ஒட்ட வரான் பாருங்க. அங்கேருந்து ஓட்டி வந்தா கத்தி எடுத்துக்கிட்டு.
மக்களே இப்போ புல்லு வெட்டிட்டாச்சு. இன்னொரு புல்லு காணும், வாங்க போய் வெட்டிடுவோம். மக்களை வெட்டியாச்சு பாருங்க. வாங்க மாட்டுக்கு இந்த பில்லெல்லாம் வெட்டி விட்டுடலாம். மக்களை இப்போ உரத்துக்கு ஆளாக நிற்க போகிறோம். வாங்க மக்களை, இந்த பாருங்க அண்ணாவோட விட்டு போகிறோம். வாங்க மக்களே போகலாம். இப்போ வந்தாச்சு. நம்மளாம் உரம் தெறிக்க போகிறோம். இப்போ பாருங்க தோலை அறுத்துட்டு இருக்காங்க. போகிறோம், வந்தாச்சு, வாங்க போகலாம்.
நேற்று இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள், அதனால ஜீனி உனக்கு இப்போ ஜீனி கொடுப்போம்.
யாருக்கு
நீங்கள் ஜீனி
ஒரு வாய் கொட்டி விடு.
ஆ இந்திரா லைட்டாக சாப்பிட்டு வர, நல்லா இருக்குடா.
ஆ காட்டுறா.
ஜீனி இல்லை
ஆ
ஏன்டா
வரோம்.
தெரிஞ்சுக்கிட்டான். வயலுக்கு உரமுட்டையெல்லாம் கொண்டு வரணும். மானமும் ஒரு மாதிரியாக இருக்குது, மழை வர மாதிரி தெரியுது. ஆனால் மேகமூட்டமாக இருக்குது. இப்போ உரமெல்லாம் வீசிடலாம். சரி, தண்ணி எல்லாமே லேசாக தான் தண்ணி வச்சோம். தண்ணியெல்லாம் இஞ்சி போயிடுச்சு. மழையை நம்பி தான் இப்போ நாங்கள் விவசாயம் பண்ண போகிறோம். மழையை நம்பி தான் உரமும் வீசுகிறேன். அந்த இருக்கிற தண்ணிக்கு கடவுள் தான் அதுக்கு மேலே.
நான் எனக்கு கற்றுக் கொடுத்துறேன் அப்படின்ட்டு.
இந்த வாரம் நான் இப்போ வீசுகிறத பாரு ஃபஸ்ட்டு.
அப்படி இல்லை, ஃபஸ்ட்டு எவ்வளோ பிடிக்கணும் இங்கே தெளிவாக சொல்லிடுறேன். எனக்கு எவ்வளோ பிடிக்கணும் போகணும்.
கையை கொள்றா இவ்வளவு தான் அள்ளலாம். அதுக்கு மேலே இல்லைன்னா எடுக்கால கொட்டி போயிடும்.
சரி. ஆ
இவ்வளோ தான் அள்ளலாம். அள்ளி ஒரே ட்ரிப்பாக ரெண்டு வீச்சா அப்படி வீசிக்க வேண்டியது தான்.
ரெண்டா மூணா ரெண்டா மூணாவே.
அவ்வளோதான். 2 3 வீசலாம். அள்ளுறதை பொறுத்து இருக்குது.
ம் ம் பாருங்க, இந்த வருஷம் நானும் உரம் வீச போகிறேன்.
கூடுதலாக அள்ளி விட்டோம்னா 3 வீச்சு, கம்மியாக அள்ளினா 2 வீச்சு.
ஆள் கிடைக்காததுனால ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
தம்பி மருந்து அடித்தா அடுத்தது உரமும் மருந்து அடிக்க ட்ரைனிங் கொடுத்தாச்சு. இப்போ உரம் அடிக்கிறதுக்கு ட்ரைனிங் கொடுக்க போகிறேன்.
ஆமாம், என்ன பண்ணுறதுங்க, எல்லாத்துக்கும் ஆள் வச்சு பண்ணாலும் முடியாது.
ஆனால் சிரமம். ஆள் கிடைக்கல மாட்டேங்குது இல்லை நமக்கு. விவசாயத்துக்கு எந்த ஆள் வருது இப்போ? விவசாயத்துக்கு தான் வேலைக்கு ஆளே வர மாட்டேங்கிறாங்களே.
ஆள் கிடைக்கல இன்னைக்கு, மெயின் காரணம்.
மெயின் காரணம் வந்து வேலைக்கே ஆள் கிடைக்காததுனால தான். இப்படி தான் போய் அவ்வளோதான்.
ம்
மக்களை இப்போ உரம் தெறிக்கிறாங்க பாருங்க. என்ன மக்களே இப்போ உரம் ஃபுல்லாக அடிச்சுட்டாங்க. இன்னும் கொஞ்சோண்டு இருக்காங்க தான் அடிக்கணும். மக்களே இருந்தாலும் தொட்டாசினிக்கு தொட்டாலே வதங்கிரும். பாருங்க இங்க வாங்க பாருங்க, வாங்கிட்டு பாருங்க எல்லா செடியும் ஒன்று வந்துட்டு இது பாருங்க. இந்த ஒரு பூவு, அதோட பூவு காட்டும். இந்த பூவை நீங்கள் நல்லா இருக்கும். இந்த பூவு நிறைய இருக்கு. இதெல்லாம் பிச்சு பார்ப்போம், எல்லாத்தையும் பிடிச்சிருவோம். எல்லாமே அப்படிதான் இருக்குது. ஒன்று மக்களே இப்போ பாருங்க, ஒரு வரபாரு மக்களே இந்த ஒரு தொட்டாசினிக்கு தொட்டுன்னு போவோம்ல மக்களே, எல்லா தொட்டுலையும் தொட போகிறோம்.
3 மரக்கா தான்.
ஒரு தொட வரான்.
3 3.5 மரக்கா வீசலாம். 3.5 மரக்கா வரையும் வீசலாம் வரும்.
மக்களே கையில் கிழிச்சிக்கிட்டேன் மக்களே, இந்த பாருங்க கையில் கிழிச்சிக்கிட்டேன் பாருங்க. இதெல்லாம் அவங்க வயல் காட்டு வந்து கொஞ்சம் இந்த பாருங்க, அந்த வந்து வெடிச்சா நல்லா இருக்கும். அந்த பாருங்க தோள ஒரு குருவி பூ பாருங்க மக்களை, வெட்டு பிடிச்சிட தோலை பாருங்க பாருங்க எல்லா குருவி. அந்த குருவி அம்மை அந்த குருவி அம்மையில பிடிக்கக்கூடாது மக்களே. மக்களே வாங்க, தோலை போயிட்டாங்க மக்களே. இன்னும் போய் பார்ப்போம் கிட்ட. என்ன மக்களே கீழே மக்களே மக்களே நண்டு பூண்டு மக்களே, இந்த கூட நண்டு இருக்கும். இந்த வந்துட்டு தான்
உனக்கு ஆ அப்படியே
பாருண்ணா, இவ்வளோ இதில் இங்கே வா.
மக்களே. ஒர்க்கு பாருங்க
எந்த பக்கம் எங்கேருந்து ஆரம்பிக்கணும்?
ரெண்டு பக்கெட் இந்த மாதிரி இது மாதிரி இந்த மாதிரி இது மாதிரி ரெண்டு பக்கெட் வீசிக்கா.
மக்களே, ஒர்க்கு பாருங்க அப்படியே இருக்கும்.
உனக்கு இந்த தண்ணி வீசணும், அந்த தண்ணி வீசணும்.
இல்லைண்ணா, இப்படியா?
அல்லு இங்கிட்டு வீசி லேசா. இப்படி வீசி எட்டி விடு தார், இப்படி விடு நான் வந்து போகிற மாதிரி. ஆ அவ்வளோதான். 3 ரெண்டே வச்சா வீசாலன்னா ஒரு வீச்சா கொஞ்சமாக அரை பொடி அள்ளிட்டு ஒரே ட்ரிப்பாக விட்டுரு.
மக்களே வாங்க போ,
நான் இந்த அரை பொடி கொஞ்சமாக அள்ளிக்கிறேன், சார் காப்பொடி தான் அள்ளிக்கிறேன். ஒரே ட்ரிப்புக்கு இவ்வளோ தான் அள்ளிக்கிறேன், ஒரே ட்ரிப்பாக
இப்படியா?
இங்க வர, இங்க வர.
வீசிவிடுறேன். அவ்வளோதான். வா
இதோ சீக்கிரம் வந்துடும் மக்களே.
சும்மா வா, நான் கோத்து வீசிக்கிறேன், நீ லேசாக கொடுத்துக்கிட்டு வா,
எங்கே பாருங்க,
ஆ ஆ
நான் கோத்து வீசிக்கிறேன். ஒரு குண்டுக்கு ஆயிடுச்சுன்னா அடுத்த குண்டுக்கு வீசிக்கிறேன் ஈஸியாக. சும்மா வா நீ, நான் வீசிக்கிறேன். அவ்வளோதான். ரெண்டு பக்கெட் அந்த டைம் போகணும், அந்த டைம் வரணும்.
இந்த கரும்பு செடி வெட்டி பார்ப்போம். இந்த பாருங்க, இந்த பாருங்க, ஒரு கரங்கு இருக்கு, கலங்கு
சீராக அள்ளிக்க வரட்டும்.
மக்களே. கலங்கு இருக்கு பாருங்க. இந்த கலங்கு புட முடியல
ஆளே இல்லை. ஒரு குட்டிக்கு ஏதாவது ஒரு 100 குட்டி வீசணும். யாரும் வீசிருது நம்ம வீசணும்.
மக்களே. இந்த நிறைய புல்லு
எப்போ கற்றுக்கிறதுண்ணே? எதை இல்லை இல்லை, எதை கற்றுக்கிறோம்? இதெல்லாம் என்னண்ணே?
விவசாயத்தை கைவிட்டலாம்.
ஏன்னா எவ்வளோ டெக்னாலஜியாக கற்றுக்கிட்டு இருக்கோம்.
மக்களே. இங்கே பாருங்க மக்களே, நம்ம வெட்ட போகிறோம்
என்ன 2-3 நாளைக்கு இருந்தா அப்புறம் என்ன தன்னால வந்துடும்.
பாருங்க.
பாருங்க, எல்லாம் வெட்டி எல்லாத்தையும் இந்த விட்டமா.
இது அப்படியே இந்த வீட்டுக்கு போயிருக்க, கொஞ்சம் தான் கிடக்கு.
ம்
நான் வீசிட்டு வந்துடுறேன் முன்னாடியே.
சரி சரி. தீவிரமாக உரம் வீச கற்றுக்கிட்டு இருக்கேன். ஒரே புடியா ஒரே வீசு வீசுவா, ரெண்டு வீசானா?
மக்களை இப்போ பாருங்க, வெட்டமா நல்லா இருக்கும்.
ரெண்டு வீச்சு வீசுவேன்.
எனக்கு ஒரே வீசு வீசுற அப்புறம்.
எட்டி போகிறதுக்கு ஒரு வீச்சு, கிட்டன்னா கொஞ்சம் அல்றத கொஞ்சமாக அடிக்க வேண்டியதுதான், அவ்வளோதான்.
ஆ நான் இந்த டிசைன் இங்கே பாரு, இவ்வளோ போதுமா?
மொய்த்தி இதை அறுத்துடு. இதை அறு.
இப்போ இங்கே ஏன்னா இப்போ இங்கேருந்து இங்கிட்டு
அவ்வளோ போதும்.
இந்த செடி அறு.
வீசினா இதே மாதிரி இங்கிட்டு ஒரு நிறைய வீசணுமா?
அறுடா, அப்பதான்டா வளரும்.
ஆ
ஆமாம், ரெண்டு பக்கமும் வீசணும்.
அடியோட அடியோட
ஆ ஆ
அவ்வளோதான். நீ சும்மா லேசாக தூக்கிட்டு வாடா இந்த பக்கம்,
என்னது?
ஆ
அந்த சைடு மட்டும் நிரந்தரமாக வீசு.
ஓ, அதான் கேட்குறேன் அப்படின்னு.
எப்படியும் காப்பாற்றி என்ன
இந்த சைடு மட்டும் கொஞ்சமாக வீசு. யாருன்னு கேட்டால் நான் ஒன்று எடுத்து வருவேன், நீ வர்றதை எடுத்து நான் வந்துடுவேன்,
ஆ ஆ
டேய், இந்த வேரோட
ஆ ஆ
என் உரம் வந்துடும்.
அறுடா, அப்பதான் வளரும்.
இங்கே பாரு, அவ்வளவுக்கு வருதுல்ல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
அரிசியே தெரியல.
அந்த பக்கம் தான் நீ அடைச்சி வீசணும்.
எதுக்கு சோப்பு இருக்குல்ல?
என்னோட புதுசாக எங்க மாதிரி நான் காட்சி போதுமா?
கொஞ்சம் கொஞ்சமாக இல்லைங்க, ரொம்ப இல்லைங்க.
இப்போ செடி நடுவோமா?
ஆ, இந்த
ம், இந்த செடியா? அதை வச்சு தான் வந்தது. அதில் என்ன காய்க்கும்?
வேற அளவுக்கு இந்த இடம் கட் பண்ணிக்கோங்க. இந்த வருங்க, இந்த
நேராக நேராப்பா, தெக்க வருது பாரு.
இதை வந்து
ஏய், நான் பெட்டா நீ கையை தானே நம்ம
நான் தான்.
வா, போய் தீட்டுவோம்டா, தீட்டுவோம். என்ன வாய்ஸ் இது? போடா.
மக்களே, இப்போ நாங்கள் வந்து இருக்கு போட்டுறாங்களா? டைன்னு வரும் 600 தான் போட்டுறாங்க. இந்த பாருங்க, ஏன்னா பூச்சி ஓடி போடுவாங்க மக்கள். அங்கே பாருங்க, டோலைனா இந்த மாதிரி இருக்குது செடி. மக்கள், இதில் நாவப்பழம் காய்ச்சி இருந்துலாம் இதில் நல்லா இருக்கும் நாவப்பழம். தின்னு பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மக்கள், இந்த பாருங்க, நத்தை ஒட்டிடு. அது பாருங்க நத்தைய. மக்களே, மலிச்சுக்கிற மக்களே, அதில் இழந்த பழம்லாம் கிடைக்கும். இந்த பாருங்க, மீனாலாம் துள்ளுரு இறா மீனெல்லாம் கிடக்கும். இதில் தூண்டி அப்படி பிடிங்க எல்லாத்தையும் மீனையும்.
நான் அப்புறம்
உன் கை இந்த பக்கம் வர மாட்டேன்.
மக்கள் இந்த விசிறி பாருங்க, பாருங்க காத்தெல்லாம் விசிறி பாருங்க. மக்கள் இந்த காய் காய்க்க பிக்க வரோம். நிறைய காய் காய்ச்சி மக்களே. இந்த காயெல்லாம் பிடிச்சாங்க நல்லா இருக்கும். இது விஷமுள்ள காய், நம்ம சமைச்சு திங்கலாம், ஆனால் கழுவி விட்டு திங்கலாம். மக்களே எனக்கு எம்ஜிஆர்லாம் பிடிக்கும், அதனால எம்ஜிஆர் மாதிரி பேசியிருக்கேன். பாருங்க மக்களே, இப்போ அவன் வயலில் பாம்பு வந்துடான்னு பார்க்க போகிறோம். வாங்க போகலாம், போகலாம் வாங்க. மக்களை தாண்டி வாங்க, பாம்பு வைக்கிறேன். மயில் இருக்க மக்களே. இந்த பலாப்பழம், இந்த பைனாப்பிள், இந்த பூச்செடி. வாங்க போய் போய் பாம்பை பார்க்கலாம். இருக்க ஒரு இடத்துல நான் ஒரு இடத்துல ஓட்டுறோம். இந்த பாம்பை பார்த்தீங்கன்னா இங்கே அடர்ந்து போடுங்க. இங்கே தான் அந்த பாம்பு இருக்கும். வாங்க, அது செத்து போய் எப்படியா ஆயிடுச்சு மக்களே. எவ்வளோ பாருங்க, அந்த பாம்பு நல்ல பாம்பு, ஆனால் செத்து விட்டு அது பாவம் மக்களே, அது செத்து விட்டு மக்களே. அது புஞ்ச பாருங்க, மயில் இருக்க இந்த பாருங்க, இந்த மயிலை இந்த வேலைங்க இறைய வச்சா நல்லாயிருக்கும். இந்த பாம்பை உசுறு பிடிக்க போகிறோம். ஓம் ஜீம் பாம், ஓம் ஜீம் பாம், நீங்கள் ராஜாவே வா, ராஜாவே வா ஜூம். மக்களே காலையில பாருங்க உசுறு கிடக்கும். மக்களே நான் எலி செத்து கிடக்கு பாருங்க. இதோட குண்டு எலி. சரியான காற்று வேணுமா? இந்த எங்கள் ஊருக்கு வாங்க, செமையா அடிக்கும். வாங்க போய் கையை கழுவிட்டு வந்துடலாம். மக்களே மனம் எப்படி மேலே மேகம் எப்படி வருமா, தண்ணி மேலேருந்து ஒருத்தங்க சாமியெல்லாம் தண்ணி விட்றாங்கஞ்ச வயலுக்கு. மக்களை ஒரு விரா மீன் கிடக்குன்னு பிடிக்க போகிறோம். மக்களை வேமாரம் இருக்கு எனக்கு. இந்த நோண்டி பார்ப்போம்.
மக்களே ஒன்று கூட இல்லை மக்களே.
ஏன் பெருசா இருக்கா?
நான் துருத்தி விடு மக்களே. மக்களை துருக்கிடுவாங்க, என்ன ஆகுதில்ல. வாங்க போகலாம். நான் மீன் விரா மீன் கிடக்கு மக்களே. இயற்கையாக நொங்கு கிடக்கும், நீங்களும் தின்னு பாருங்க, நல்லா இருக்கும். வாங்க அந்த வயலுக்கு போகலாம். மாங்காய் செடி இருந்து அவன் இந்த நட்டணும். வாங்க அடுத்த செடியை பார்க்கலாம். அடுத்த செடி ஒன்று கூட இல்லை மக்களே. இதான் போர் செட்டு, இதோட மூடி வச்சுதான் பாருங்க. அந்த போர் செட்டு. இப்போ அந்த வயலுக்கு போக போகிறோம். வாங்க போகலாம் மக்களே. பானை உடஞ்சிட்டு மக்களே. இதெல்லாம் ஊமச்சி, இதெல்லாம் நத்தை. நத்தை கூட ஆனால் இருக்கும் மக்களே. மக்களே உங்களுக்கு ஒரு பாம்பு காமிக்கிற மக்களே. இதா இருக்கு பாருங்க மக்களே பாம்பு. இதெல்லாம் பாம்புன்னு நடிப்பாங்க. ரெண்டு சதை இதோட விராமின் தான் அடிக்கிறவங்க மக்களே. இந்த விராமின் தான் அடிக்கிறது, கெண்டை குறிச்சி விராமின்லாம் மக்களே. இந்த ஊமச்சி பாருங்க. ஊமச்சி ஊமச்சி எல்லாமே கொஞ்சம் தட்டை அடிக்கிற பாருங்க. தட்டை ஓண்டு போயிட்டு பாருங்க. எடுத்துக்கிட்டு இதோட பாருங்க மக்களே.
ஏய் அங்கிட்டு இருக்குடா மீனு.
மீன் அடிக்கிற பாருங்க மக்களே. எல்லா மீன் அது வந்து உள்ளே போகும் மக்களே. இப்போ எடியா நீ மக்களே. இப்போ பாருங்க, இது வந்து பொட்டை பாருங்க, அழகாக இருக்குது மக்களே. நான் ஒரு காசு வச்சுக்கிறேன். அந்த காசை பார்த்தீங்கன்னா வெந்துருங்க. நாங்களாம் விளையாடுறதுங்க ஜாலியாக. அங்கே உரம் தடிச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்சோண்டு இறக்க முடிச்சுட்டா வீட்டுக்கு போய் சாப்பிட்டு படுத்து தூங்கிடுவோம் மக்களே. நான் யாருன்னு தெரியாது, நான் தான் குளமாக இருக்கேன். இந்த எங்கள் லீவுக்களை வந்துட்டு எங்கள் அத்தா இருக்கு. இதெல்லாம் ஜாலியாக இருக்குது, விளையாடலாம் அஞ்சலாம். இந்த பாருங்க, அந்த கட்டை மேலே உட்காந்தா வரோம். இந்த பாருங்க பூச்செடியா மக்களே. இந்த பாருங்க ஒரு செடி இருக்கு மக்களே. இந்த ஒரு செடி இருக்கு பாருங்க மக்களே. ஓசை ஒரு தண்ணிக்கு இந்த பூச்செடி வச்சுறாங்க. பூச்செடி பாருங்க, எல்லாம் பூச்செடி.
ஏடா போச்சு?
பூச்செடிக்கு தண்ணி விடுறாங்க வேற மக்களே. இந்த பாருங்க மயிர் இருக்க அழகா இருக்கு பாருங்க மக்களே. கருவாப்பொடி செடியா பாருங்க. வாங்க இன்னொரு மயில் இருக்க போய் செடி வந்துடும். மயிலே மயிலே இறங்கு போடு. இந்த இறங்கு இந்த இருக்கு மக்களே. இந்த இருக்கு பாருங்க மக்களே. மக்களே 3 கட்சியும் மக்களே உங்களுக்கு இறங்கு ஓட்டுரு மக்களே. சொன்னோடனே பார்த்தீங்களா 3 கடிச்சிரு மக்களே உங்களுக்கு. வாங்க இன்னொன்று மயில மயில இறங்கு போடு மக்களே. உர தெரிச்சிட்டு இருக்காங்க. அதனால செத்து மயில் வச்சிருவோம். அதே பாருங்க அழகா இருக்கு.
இருக்கு. வாங்க இன்னும் இந்த மயில் இறக்கு கேட்போமா மக்களே. இந்த உள்ளார மயில் இறக்க போகணும். மயில மயில இறகு போடு, மயில மயில இறகு போடு, மயில மயில இறகு போடு. இங்க இருங்க கருவேப்பிலை செடி இருக்கு பாருங்க, கருவேப்பிலை செடி. மக்களே இப்போ முருகை பாட்டு பாடிட்டே வந்து பண்ண போகிறான். டாட்டா ஓடிவா முருகா நீ ஓடிவா ரொம்ப அது கட்டி ஓடிவா முருகா. தேங்காயில வந்து தேங்காய் மரம் காய்க்கப்படுது. வாங்க போகலாம் அடுத்தடுத்து மயிலுக்கு ரெக்க தேட. எனக்கு நீ கெட்ட கிடச்சிருவா.
என்ன மாதிரி எங்க
ஏன் உனக்கு கண்ணு தெரிஞ்சா கொஞ்சம் ரெண்டு கலந்துரு.
நாங்கள் வரவே இல்லைடா.
அப்போ எங்கோட வந்து ரெண்டு மயில் ரெக்கை
நான் அங்கே எடுத்தேன்.
எங்கடையா? நான் இன்னும் எத்தனை போய் எடுத்துறேன்.
இன்னொன்று எங்கடா இருக்கு? அங்கே போட்டுறியா?
நான் கலப்பாத்த போ.
இந்த உரத்தை போட்டு போயிடலாம் ஒரே
இங்கே ரெண்டு இருக்கு, அங்கே ரெண்டு இருக்குடா.
மக்கள் இப்போ பணம் பொறுக்க வரான். பொறுக்க மயில் ரெக்க. மக்களே இப்போ பணம் பொறுக்க போகிறான். ஏதோ மயில் ரெக்க வச்சுட்டு போவோம். பொங்க போய் பொறுக்கலாம். மக்களை நட்டு வச்சு பணக்காரங்க செய்ய போகிறான். பணக்காரங்க
மைக்கேல் இங்கே வா, இங்கே நிறையா இருக்கு. அவ்வளோ கூப்பிடுறான், அவன் ஓடுறான். இங்கே கூட வந்தாதுடா.
மக்களே இங்கே வருங்க. மக்களே இப்போ மழை வர போகிற இது வந்து வானம் வர பாருங்க எப்படி இருக்குது. இப்போ வாங்க ஒரு மயில் ரெக்க கூட கிடைக்காது போகலாம் வீட்டுக்கு. இப்போ உரம் அடிச்சிட்டாங்க, சாப்பாடு ஆயிட்டு வீட்டில். மக்களே இன்னும் ஒரு ரெக்கையே காணோம். இந்த கிடச்சிரு மக்களே. மக்களே போகலாம் வாங்க. இந்த வச்சு தொப்பாலாம் செய்யலாம். தெரியுங்க வயசாகிட்டு ஒன்றுக்கு ஒரு ரெக்கையாக பிச்சிடணும். வயசாகிட்டு ஒன்றுக்கு இது யாருக்கு வேணுமோ அவங்க வந்து வாங்கிக்கோங்க. மயில் ரெக்கையா மயிலாட்டம் ஆடும் இந்த மயில்.
இதே மாதிரி தான் எல்லா உரமும் அடிக்கணும்.
அடித்து முடிச்சுக்கிட்டே காமிக்கிறோம். விவசாயம் எல்லாம் சேத்துல காலை வச்சாதான் உங்களை போல முதலாளி எல்லாம் சோத்துல கையை வைக்க முடியும். விவசாயம் கவனிச்சுங்க. எங்களை மாதிரி விவசாயம் எல்லாம் அழிஞ்சிட்டா வாழ்கிற மக்கள் விண்வெளியில் எப்படி மாத்திரை போட்டுக்கிட்டு சாப்பிட்றாங்களோ அதே மாதிரிக்க மாத்திரையை போட்டுக்கிட்டு இருக்க வேண்டியது தான், சாப்பாடு இல்லாமல். அதனால் விவசாயிகளுக்கு முக்கிய தத்துவம் எந்த அரசு வந்தாலும் கொடுக்க பாருங்க.
மக்களை வீட்டுக்கு கிளம்பியாச்சு. மயில் ரேக் எடுத்துகிட்டு போகலாம். ஆமாம் மக்களை தண்ணியில் நடந்து போகலாம். பாருங்க, ஆழம் பெரிய ஆழம் இல்லை, ஈஸி.